Madurai coin parotta.
வட்ட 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 வட்டமாக ரிங்கு ரிங்கு ரிங்கா அந்த முறுமுறுப்போடு இருக்குது. காயின் பரோட்டாக்கு ஏற்ற மாதிரி மதுரை ஸ்டைலில் ஒரு சிக்கன் குருமா.
மதுரை ஃபேமஸான கோழி கறி குருமானே.
உங்களுக்கு சால்னாவும் இதில் கற்றுக் கொடுத்தாச்சு சீக்கிரட்டாகவே. உங்களுக்கு குருமாவும் டிப்ஸும் சொல்லியாச்சு.
பரட்டி விட்டார், உருட்டி விட்டார், தள்ளி விட்டார்.
பரோட்டானா இதுதானே பரோட்டா. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நீங்கள் சிறப்பான விருந்து வைக்கிறீங்க போல இருக்கே.
ஆமாண்ணே, சிறப்பான விருது, அது இரவு விருந்துண்ணே.
இந்த கல்யாண வீட்டிலலாம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க இல்லையா, பஃபேலலாம், அந்த மாதிரி இன்றைக்கி மெனு தயார் பண்ணி
ஆமாங்க ஐயா. எல்லாமே இருக்கணும். ஒரு ரைஸும் இருக்கணும், ரொட்டி ஐட்டமும் இருக்கணும், அதே சமயத்தில் ஒரு டிஃபன் ஐட்டமும் இருக்கணும். இதுக்கு எல்லாமே ஒரு காம்பினேஷனாக இருக்கிற மாதிரி ஒரு சட்னிலேருந்து சாம்பார்லேருந்து குருமாலேருந்து ஸ்வீட்லேருந்து எல்லாமே. யாருக்கு எது பிடிக்குதோ தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி
கல்யாண வீட்டு விருந்து தான் நண்பர்களை கொடுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காயின் பரோட்டா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குருமா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நைஸ் சோறு, அதுக்கடுத்து இட்லி, அவிச்ச இட்லி, அது கூட சாம்பார் சட்னி, இதுக்கெல்லாமே டைஜஸ்டாக ருசியாக இருக்க காசி பூசணிக்காய் அல்வா.
சாதாரண குருமா கொடுக்கலங்க, அந்த காயின் பரோட்டாக்கு ஏற்ற மாதிரி மதுரை ஸ்டைலில் ஒரு சிக்கன் குருமா. தம்பி பாருங்க, சிம்பிளாக குருமா என்றார். பொருளை பாருங்கள், தேவையான பொருளை பார்க்கும் போது தெரியும் ஒரு சிக்கன் குருமாக்கு இவ்வளோ பொருட்களான. ஏன்னா அவ்வளோ தரமான மதுரையை கொண்டு வந்து இன்றைக்கி காரைக்குடிக்குள்ளே விட்றோம். இவ்வளோ சிறப்பான விருந்து, அதுவும் கல்யாண வீட்டு விருந்து சொல்கிறோம். கொடுக்குறவங்களே பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணத்துக்காக தான் கொடுக்குறாங்களே. யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா
தாலி கட்டுறா.
இப்படியாடா வந்து என்னமோ பூச்சி எடுக்கிற பொழுது நினச்சின்னு, அவங்களுடைய கல்யாணம், அவங்க கல்யாணத்துக்காக அவங்க பெற்றோர்கள் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக இந்த மாதிரி ஒரு விருந்து ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட இல்ல திருமண விழாவுக்கு வந்த சொந்தக்காரங்களுக்கு மட்டும் ஒரு தடபுடலான விருந்து கொடுக்காம நிறுத்துறதோடு இல்லாமல் முதியோர்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மூலியமாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இவ்வளோ சிறப்பு விருந்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தோன்னா மணமகன் அபிஷேக் குமார், மணமகள் மேனகா வைரசுதா. இவர்களோட திருமணத்திற்காக தான் இவ்வளோ தடபுடலான ஒரு கல்யாண வீட்டு விருந்தை இன்றைக்கி இரவு விருந்தை ஒரு கல்யாண விருந்து நம்ம இன்னைக்கு கொடுக்குறோங்க. அந்த மணமக்களுக்காக இவ்வளவு விருந்தும் கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணமகன் பெற்றோர்
அசோக் குமார் மற்றும் சிவகனி அம்மா அவர்கள்,
மணமகள் பெற்றோர்கள்
மதனமோகன் தவமணி தமிழ்ச்செல்வி அவர்கள்
திருநெல்வேலியிலிருந்து கொடுக்குறாங்க. இந்த மணமக்களுக்கு 16 செல்வங்களும் பெற்று நீடோடி வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும்
இன்று பசியார போற அந்த முதியோர்களின் சார்பாகவும் திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள். Happy wedding day.
Happy wedding day, congratulation.
மதுரையோட ஸ்பெஷல் ஒரு காயின் பரோட்டா எப்படி பண்ணணும், அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மதுரை சிக்கன் குருமா.
அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம்.
கண்டிப்பாக அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப நேரம் பார்க்கணும், மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணிங்க.
செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய், வாசனை பொருட்கள் பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு விழுது, இஞ்சி அரவை, பசுமாட்டு தயிர், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், வர மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி, புதினா தலை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோண்ணே, தேங்காய் பத்தை, முந்திரி பருப்பு, சோம்பு, கச கசா, சின்ன வெங்காயம், தூள் உப்பு, பச்சை மிளகா, கல் பாசி, ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வாங்கின கோழிக்கறி.
மதுரைனாலே சும்மா நைட்டு கடை தான். நைட்டு கடையில் இன்றைக்கும் தட்டப்படலாக பரோட்டா போகும், விதவிதமான குருமாஸ் போகும், விதவிதமான சால்னா போகும். அதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பரோட்டாக்கு ஏற்ற ஒரு சிக்கன் குருமா தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவை முதல் ஒரு அரவை. இப்போ அரவைக்கு தேவையான பொருட்கள், நீங்கள் வீட்டில் 1 கிலோ கறி எடுக்கிறீங்கன்னா அதுக்கான அரவைக்கான அளவு சொல்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 30 கிராம் அளவு முந்திரி, ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் எடுத்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா அதே 150 கிராம் பெரிய வெங்காயமும் சேர்த்துங்க.
பெரிய வெங்காயம் இந்த மாதிரி தான் வெட்டி போடணுமா?
இல்லை, நம்ம அரைக்கிறது தான் ஒன்று நாளாக அரைக்கலாம். நம்ம பல்காக பண்ணுறதால நம்ம மொத்தமாக சேர்த்து அரைச்சாச்சு. முந்திரி, இல்லை வாசனைக்காக சோம்பு, அது கசகசாங்க. இன்னும் நமக்கு குழம்பு வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். இது வந்து வதக்கெல்லாம் தேவையில்ல, பச்சை அரவை தான். அப்படியே போயிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்தீங்கன்னா இதோட வாசனையோட குருமா வேறு லெவலில் வரும். மதுரை ஃபேமஸ் சிக்கன் குருமா மதுரையில் மட்டும் ஃபேமஸ் இல்லை, நீ மக்களுக்கும் இன்னைக்கு கற்று தர போகிறோம். அதுக்கு 1 கிலோவுக்கு ஒரு 80 ml கடலை எண்ணெய் சேர்த்துங்க.
எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குன்னு ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 இன்ச் அளவு பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை,
1 கிலோ கோழிக்கறி.
ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்பாசி வாசனைக்கு. குருமா இல்லை, நல்லா வாசனையாக இருக்கும்.
ஒரு 2 வெங்காயம்.
நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துங்க. வெங்காயம் நம்ம எதிர்பார்த்த அளவு, அதாவது கண்ணாடி பதத்தை தாண்டி ப்ரௌனுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நிற்கிது. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஒரு 3 தக்காளி, வெங்காயம் 2 ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி 3. ஏன்னா அப்போ தான் அந்த இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் கிடைக்கும்.
போதுமா ஆர்டிஎக்ஸ்? இது
ஐயா இந்த அளவு வரணும் ஐயா, ரொம்ப டைம் எடுக்கணும். வெங்காயம் தக்காளி டைம் எடுத்து வதக்கணும். ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நேச்சுரலாகவே அந்த வாசனை ப்ளஸ்ஸு நிறம் கிடச்சி ஆகணும். அதுக்கப்புறம் தான் மசாலா போடணும். குருமானாலே வாசனை ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு அரவை. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 கிராம் 1 கிலோவுக்கு பூண்டு வந்து ஒரு 10 கிராம் அதிகமாக சேர்த்துங்க. அப்போ தான் குருமா தூக்கி கொடுக்கும். இஞ்சி வந்து ஒரு 50 கிராம், ஒரு 10 கிராம் கம்மி பண்ணி சேர்த்துங்க.
இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணுமே. அந்த மாதிரி பண்ணால் தான் கரெக்டாக வரும் குருமா. ஏன்னா இது வந்து ஒரு ஃபேமஸ் குருமான்னு சொல்லிட்டோம், மதுரைக்கான ஃபேமஸ், அவங்களோட ட்ரெடிஷ்னல், அவங்களோட கலாச்சாரத்தில் ஊறின ஒரு குருமா. இதே முறையில் பண்ணுறோம், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம்.
அடுத்தது தயிருங்களா?
தயிருங்க, நல்ல கெட்டி தயிராக ஒரு 100 ml. இந்த வெங்காயம், தக்காளி, இதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்ப்போம். எல்லாத்தையும் இழுத்து பிடிக்கும், நல்ல புளிப்பு சுவையும் கொடுக்கும். ஒரு 5 பச்சை மிளகாய், முழு பச்சை மிளகாய், காரத்துக்காகவும் சுவைக்காகவும் இந்த நேரத்தில் சேர்த்துக்கிறோம். நல்லா அலசி மஞ்சள் கிஞ்சல் போடாமல் அப்படியே எடுத்துகிட்டு வந்துருக்கு. இப்போ இந்த மசாலாவோட இந்த கறி எல்லாத்தையும் சேர்க்குறேன். போட்ட மசாலாவே காணும் பாருங்க.
நல்லா கறி இழுத்துச்சு அப்படியே.
இந்த மாதிரி காரணத்துக்காக தான் கறி போட்டதுக்கப்புறம் பவுடர் மசாலா சேர்க்குறது. நீங்கள் சில பேர் என்ன பண்ணணும்னா, நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே கடை கடன்னு மசாலா சேர்த்துட்டு கறியை சேர்ப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப ட்ரையாக வந்துடும், குருமா கிடைக்காது நமக்கு. இப்படி பண்ணால் தான் நமக்கு ஏற்ற அளவு நம்ம மசாலாவும் ஹெவியாக இருக்கும், சுவையும் டேஸ்ட் ஹெவியாக இருக்கும். அடுத்தது பவுடர் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள்.
1 கிலோவுக்கு அளவு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், 1 கிலோவுக்கு. வரமிளகாய் தூள், காஷ்மீரி ரெட் சில்லி, இது எக்காரணம் கொண்டு சேர்க்கக்கூடாது. வரமிளகாய் தூள் காரத்துக்கு, அந்த தக்காளியோட வண்ணம் தான் இதுக்கு முக்கியமே. 2 டேபிள் ஸ்பூன்லாம் வரமிளகாய் தூள். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா குருமா திக்காக வர்றதுக்கு மல்லி ஒரு ஸ்பூன் அதிகமாகவே சேர்த்துங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூனும் கரம் மசாலா. அதில் இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம், கடைசியாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இந்த கறிக்கும் மசாலாக்கு ஏற்றல உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். மகாலட்சுமி என்றும் கையில் தான். இப்போ மசாலா உப்பு எல்லாம் கறியில் சூப்பராக ஏறிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் புதினா மட்டும் ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்துங்க. புதினாவோட வாசனை இப்போ மசாலாவோட சேரும் போது தெரியும் பாருங்க. இருக்கிற அந்த தக்காளி, நம்ம சேர்த்த தயிர், சிக்கன் விடுற தண்ணியிலே ஒரு அரை வேக்காடு வந்தால் போதும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 170 பேருக்கு நம்ம இந்த குருமா பண்ணுறோம். அதுக்கேற்ற அளவு நம்ம தண்ணி வச்சுக்க போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ, நீங்கள் எத்தனை வேளை, 2 வேளை சாப்பிடணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துங்க. தண்ணி அப்படியே கொச்சு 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 மேலே வரும். அதோடைய சாரோடு சேர்த்து நம்ம தண்ணியும் சேர்த்துக்கிறோம். இந்த குருமா நம்ம கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கணும். அதுக்கு நம்ம அரவை வச்சுக்கிறோம்.
இந்த நேரத்தில் நல்ல நெருப்பை ஏற்றி வச்சு கறி நல்லா முழுசாக வெந்து வந்துடணும். மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போய் குழம்பு கொதிக்கிற முடிக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
என்னையா நல்லா எண்ணெய் ததும்பி அப்படியே மேலே நிற்கிது.
இந்த ஸ்டேஜில் எடுத்தால் பரோட்டா சால்னா. ஒரு சில பேர் வந்து தேங்காய் சேர்ப்பாங்க. தேங்காய் சேர்க்காம சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவு வதக்கி ட்ரை ஆக்கி மசாலாவோட கொண்டு வரமோ தேங்காவே போட தேவையில்ல, திக்னஸ் கிடைக்கும். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு அரை கைப்பிடி மல்லி, ஒரு அரை கைப்பிடி உருவன கருவேப்பிலை இந்த இடத்துல சேர்த்துக்கணும். முன்னாடியே சொல்லியிருப்பேன், 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா கடைசியாக சேர்க்கணும்னு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா நான்வெஜ் இல்லை, கடைசியில் சேர்த்தா தான் மனம் நின்று பேசும். அப்படி
கலர் தூக்கு.
இது தூக்குதா?
ஒரு பர்ஃபெக்டான சால்னானா இப்படி தாங்க இருக்கும். அதை பாருங்களேன், பார்த்தாலே தெரியும். தேங்காய் போடல, நம்ம வதக்கினதுலேயே தேங்காய் போட்ட மாதிரி இருக்கும். இப்படி தான் பண்ணணுமே. நீங்கள் சால்னா விருப்பப்படுறவங்க இதோட நிறுத்திக்கலாம். இப்போ குருமா ஆக்குறவங்க இதை பாருங்க, நம்ம பச்சை மசாலா, நம்ம சின்ன வெங்காயம் இருக்குது, பெரிய வெங்காயம் இருக்குது, சோம்பு, பச்சை வெங்காயம்.
முதல்ல கொடுத்த பச்சை மசாலா
நான் சொன்ன அளவுக்கு நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தரமான குருமா கிடைக்கும். வயசானவங்களுக்கு கொடுக்குறதுன்றதால காரம் கம்மியாக சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு காரம் பிடிக்கிறவங்கன்றவங்க இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரமாக சேர்த்து போடலாம். சால்னாவை குருமாவை மாறப்போது லாஸ்ட் ஸ்டேஜ் பார்த்துங்க.
மதுரை ஃபேமஸான கோழி கறி குருமானே.
வாசனையே காற்று வாசனைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு சால்னாவையும் இதில் கற்றுக் கொடுத்தாச்சு சீக்கிரட்டாகவே. உங்களுக்கு குருமாவும் டிப்ஸும் சொல்லியாச்சு. உங்களுக்கு எது பிடிக்குதோ எப்படி வேணால் வச்சு சாப்பிடுங்க.
காயின் பரோட்டாக்கு தேவையான பொருட்கள்ண்ணே. காயின் பரோட்டானாலே உள்ளங்கை சைஸும் அந்த உள்ளங்கை இருக்கிற மொத்தமும் இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஏன் காயின் பேர் வச்சுருக்கீங்க? ஒரு ரூபா காயின்
அதனால் அந்த ஷேப்பு வந்து ரவுண்டாக இருக்கிறதுனால காயின் பரோட்டான்னு சொல்லியிருக்கோம்.
ரவுண்டாக இருக்கிறனால.
ஆமாம். செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கோழி போட்ட முட்டை, பால் கறந்த பால்,
பால் கறந்த மாடா?
மாடு கறந்த பால், தூள் உப்பு, கரும்பு கொடுத்த சர்க்கரை, மைதா மாவு, பராட்டா மாவு.
மைதா மாவு. பரோட்டா மாவு வேறு, மைதா மாவு வேறையா?
ஆமாம், இல்லை எல்லாம் ஒன்று தான். பட் மைதாக்காக இன்னும் ஃபைனாக அரைச்சி கொடுப்பாங்க. அதனால தான் பரோட்டா பவுட்ரு மாதிரி.
பவுட்ரு மாதிரி.
ஒரு கிலோக்கு வந்து 3 முட்டைண்ணே. நம்ம 10 கிலோ எடுத்திருக்கோம், அதனால் 30 முட்டை. 1.5 டேபிள்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, தூளுப்பு தேவையான அளவு, சுவைக்காக தூளுப்பு. ஒரு கிலோக்கு வந்து 100 ml பால். ஸோ 10 கிலோ எடுத்திருக்கோம், 1 லிட்டர் பால். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சர்க்கரை உப்பு எல்லாமே கரையிற மாதிரி.
பால் வந்து நல்லா மிருதுவாக வர்றதுக்காக.
யாருண்ணே அந்த மிருதுளா?
பால் வந்து
மிருதுல இல்லைப்பா, மிருதுவாக பரோட்டா நல்லா மெது மெதுவாக வர்றதுக்காக.
இப்போ
நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா அந்த பல பலன் ஷைனிங்காக ஒயிட் கலரில் வர்றதுக்கு பால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முட்டை நல்லா சாஃப்ட்னஸ் கொடுத்துரும், நல்லா ரைசிங்கும் கொடுக்கும்.
நம்ம மாவுக்கு ஏற்ற அளவு தண்ணி, அது போடுறதுக்கு தானே தண்ணி சேர்க்குறேன்.
மாவே போடலையே.
அதுக்கு அடுத்தது மாவு போட்ட பிறகு தண்ணி சேர்த்து பிசைய முடியாதுன்னு.
எடுத்த உடனே இந்த மாதிரி நமக்கு தேவையானது எல்லாமே பண்ணிட்டோம்னா மாவு கறக்கும் போது ஈஸியாக எல்லாமே ஒன்றோட ஒன்று பைண்ட் ஆக ஆரம்பிச்சிடும், சேர ஆரம்பிச்சிடும். நமக்கு எதிர்பார்த்தாலும் சட்டுன்னு வந்துடும்.
மைதா மாவு
இதில் வந்து 1 கிலோ 1.5 கிலோ இருக்குன்னு பாக்கி உள்ளதை நான் இறக்கிக்கிறேன்.
10 கிலோ மைதா மாவுங்க
க்ளோஸ் எடுத்து இல்லையா?
நம்ம பல்காக பண்ணுறோம். இன்னும் ஒன்று, இப்போ மாவு பிசையும் போது க்ளவுஸு கண்டிப்பாக கிழிச்சிக்கும். மற்றபடி எல்லா ஐட்டம் மசாலா போடுறோம், கொஞ்ச நேரம் அந்த கொஞ்ச நேரம் இது அப்படி கிடையாது. ரொம்ப எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்க்கணும், அவ்வளோ டைட்னஸ் ஆகும். அதுக்கப்புறம் குத்துற வேலை இருக்குது, ரெஸ்லிங்லாம் நடக்கும் உள்ளே, கண்டிப்பாக கிழிச்சிக்கும் அந்த நேரத்தில். அதனால தான் க்ளவுஸ் போடல.
நம்ம பிசையும் போது நம்மளுக்கு சாஃப்ட்னஸ்ஸும் நல்ல ரிச்னஸும் கிடச்சிரும்.
தயார் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க போல இருக்கா.
ஆமாண்ணே,
ம், பிணையிறது தான் கஷ்டம். பரோட்டா பிணையறதுக்குலாம் இப்போ மிஷின் வந்துச்சு இல்லைங்க?
ஆமாங்க, மிஷின் தான். டோ மிஷின் தனியாக சின்ன சின்ன பேக்கரியிலே வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்தால் ரொம்ப மூச்சு இறைக்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப டயர்டாகிடும், அதுவே பாதி எனர்ஜி போயிடும். கரெக்டாக ரேஷியோ தான், அந்த ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி இப்போ கரெக்டாக 1 கிலோக்கு இத்தனை முட்டை, இவ்வளோ சர்க்கரை, இவ்வளோ பால்னு பரோட்டாக்கு அதே மாதிரி தான் பேக்கரிக்கும் ரேஷியோ போட்டு மிஷினில் தட்டி விட்டால் போதும், அது வேலையை முடிச்சு அதுவே ஆட்டோ ஸ்டாப் ஆகிடும்.
எங்களோட பரோட்டா மாவு தயாராகி விட்டதுன்னு.
இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. அதான் மேலே பார்க்குறது நல்லா கிளேஸாகவும் இருக்கும், நல்லா மூடி வைக்கும்போது நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
கல்லுக்கு மாற்றிட்டீங்களா?
ஆமாண்ணே, கல்லாக போட்டு தானே பிசையணும். இப்போ இந்த மாதிரி பிசைய முடியலன்னா இதை வந்து ரெண்டாக பாகத்தை பிரித்து நம்ம பிசைஞ்சிக்கணும். நம்ம சர்க்கரை பால் போட்ட வேலை ஆரம்பிக்குது. இன்னும் பிசைய பிசைய இன்னும் டைட் ஆகணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு ஈர துணியை எடுத்து இந்த மாதிரி நீட்டாக மூடி விட்டுறணுண்ணே. ஃபர்மெண்ட் ஆகுறதுக்கு மேக்ஸ் டு மேக்ஸ் நம்ம வீட்டில் செஞ்சாலே 20 மினிட்ஸ் எல்லாம் 20 to 30 minutes. நாங்கள் பல்காக செய்கிறதுனால எங்களுக்கு 1 hour.
A few moments later.
Okay.
நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் ஒரு 300 பரோட்டா அடிக்க போகிறோம். அதனால் பேடா பிடிச்சிட்டு வச்சுருக்கேன், பார்த்துக்குங்க. அப்படியே அடுக்க அடுக்க இறக்கிட்டே இருக்கேன். சாயந்தரம் நைட்டு உணவு கொடுக்கணும். நம்ம வேலை தடபுடலாக போயிட்டே இருக்குது. அழுத்துனாக்கா பிளிக்குன்னு வரணும். இதை வந்து அப்படியே பேடா போட்டாச்சு, அதை தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ வந்து காயின் பரோட்டாக்கு தேவையான வீச் இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்.
அதுக்கா உனக்கும் நினச்சி.
எனக்கு இல்லைண்ணே, அதுக்கு ரெஸ்ட்டுண்ணே.
ம்
அதே மாதிரி இங்கே அதே மேலே இதுக்கு மேலே வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டேனே, அதுக்கு மேலே இந்த மாதிரி வைக்கணும். தேய்ச்சி வச்ச பரோட்டாவை இந்த மாதிரி எடுத்துனேன். ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி 4 finger up 4 finger down எடுத்து இந்த மாதிரி.
இப்போ இந்த வீசின பரோட்டா மேலே கொஞ்சோண்டு எண்ணெயும் மைதா மாவு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இதை வந்து இந்த மாதிரி பிடிச்சி டவுன் சைட்லேருந்து ரெண்டு விரலை இப்படி வச்சு
அப்படி சுற்றணும்.
கடைசியாக வர்றதை மட்டும் கீழே டேப் பண்ணி விட்டு இப்போ சுற்றி வச்சுருக்கோம்ல, அதை பேடா வந்து சும்மா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஒரு ஈவனாக கல்லில் போட்டு எடுத்தால் நம்ம காயின் பரோட்டா ரெடி. கல்லுக்கு போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணியை தெளித்து அடுத்தது வர்றது இந்த நம்ம திருப்பி போடும் போது நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியே ப்ரௌனிஷாக ப்ரௌனிஷாக ரிங் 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 ரிங்காக சுற்றி வளையல் மாதிரி இருக்கும். மாதிரி மேலே இப்படி இப்படி எண்ணெயை காமிச்சு வட்ட வட்டமாக அப்படியே நிற்கணும்.
இப்போ ரிங் பரோட்டா தானே சொல்லணும் நீங்கள்?
இல்லை, இங்கே பாருங்க, அதுக்கு மாஸ்டர் ஒன்று வச்சிருக்காரு, வருவார் காட்டுவேன்.
காயின் பரோட்டான்னு சொல்கிறீங்க.
அந்த ரிங் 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 வட்டம் மெயின்.
ஓ, பார்க்கறதுக்கு காயின் ஷேப்பில் இருக்குது.
ஆமாம், ரிங்ஸ் ரிங்ஸ் ரிங்ஸாக இருக்கும்.
காயின் பரோட்டா தயாருங்களா?
ஆமாண்ணே தயார். நம்ம மாஸ்டர் தயாராக வந்துட்டார்.
ஊருக்கே தெரியுது காயின் பரோட்டா இல்லைன்னு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
காயின் பரோட்டானா இப்படி இருக்குண்ணே, மேலே கம்பல்சரி ஒரு காயின் இருக்கணும். இது பேர் தான் காயின் பரோட்டா. திருப்பி வேணால் பாருங்கள், எல்லாமே பாருங்கள், 2 ரூபா இல்லை. இதை பாருங்கள், 20 ரூபா இந்த பரோட்டா. இது பேர் தான் காயின் பரோட்டா.
ஆ
காயின் எடுத்துருங்க, அவன் எடுத்துருவான் டக்குன்னு.
எடுத்துருவானா? ஐயோ
என்ன ஆர்டிஎக்ஸ் நினச்சி அடிக்கிறியா?
இல்லைண்ணே, அப்படியே சாஃப்டாக லேயர் லேயராக வரும் பாரு. அண்ணே இந்த மாதிரி எல்லா பரோட்டா இறக்குறோம், அப்படியே முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் கொடுக்குறோம்.
உனக்கு வேணாமா?
சந்தோஷத்தை ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறோம்.
நீங்கள் சாப்பிட்லீங்களா?
நான் சாப்பிட்ட பிறகு தானே போவோம்.
ம்.
ஐயா, புலாவ் நம்ம இரவு சாப்பாடுக்கு அட்டகாசமாக ரெடி பண்ணிக்கிறோம் ஆசிரமத்துக்கு. இப்போ தம்மு உடைக்க போகிறோங்க. 20 நிமிஷம் கழிச்சு திறக்கிறோம்.
வாசனை நல்லா மூக்கு தொலைக்குது.
முக்கில் விளக்குதுங்களா? இப்போ தம்மு உடைக்கும் போது இன்னும் குழப்பம் பாருங்க.
கொத்தமல்லி போடுறோம்.
டிஃபன் சாம்பார், இட்லிக்கு ஏற்ற டிஃபன் சாம்பார் தயார் பண்ணிட்டோம்.
ஆ
சட்னி இந்த ரெடி பண்ணிட்டீங்க போல இருக்கே.
ஆமாப்பா, கார சட்னி, உளுந்து,
கார சட்னி. இட்லிக்கு சாம்பார் பிடிக்கிறவங்க சாம்பார் சாப்பிட்டோம், சட்னி பிடிக்கிறவங்க சட்னி சாப்பிட்டோம்.
இட்லி. ஆ.
சூடான சுவையான இட்லி ரெடி.
நம்ம மதுரை ஸ்பெஷல் காயின் பரோட்டா, நம்மளோட மதுரை ஃபேமஸ் சிக்கன் குருமா ஐயா.
பா,
காசி அல்வா, காசி அல்வா, இட்லி சட்னி, ஸ்பெஷல் புலாவ், நம்ம காயின் பரோட்டாவும் மதுரை குருமாவும்.
கர்நாடகா ஸ்பெஷல்.
இது கூட டிஃபன் சாம்பாரும் இருக்குங்க.
பரட்டி விட்டார், உருட்டி விட்டார், தள்ளி விட்டார். நீங்கள் ஒரு புரோட்டாவில் கால்வாசி பிக்கிறதுக்குள்ளேயும் முழு புரோட்டா உள்ளே போயிடுச்சுங்க.
வட்ட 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 வட்டமாக ரிங்கு ரிங்கு ரிங்கா அந்த முறுமுறுப்போடு இருக்குது. சிக்கன் குருமாவை எடுத்து தொட்டு ஊறவே தேவையில்ல போல், அந்த வாசனையிலே சாப்பிடலாம்.
நல்லா இப்படி ஒரு உருட்டு
பா.
பரோட்டானா இதுதானே பரோட்டா.
கட்டவரில் வச்சு ஒரு பெச அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பாருங்க. பீஸ் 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 பீஸாக விழும். இந்த மாதிரி அருமையாக இருக்குது ரெண்டுத்தோட சேர்த்து சாப்பிட்றது. நம்ம ஸ்பெஷல் புலாவுங்க இன்றைக்கி. வயசானவங்க புலாவ் ரைஸ் சாப்பிட்றவங்க ரைஸ் சாப்பிட்லாம், பரோட்டா சாப்பிட்றவங்க பரோட்டா சாப்பிட்லாம். அதுக்கு காம்பினேஷனாக ஒரு குருமாவும் இருக்குது, ப்ளஸ்ஸு இட்லி இருக்குது. இட்லிக்கு கார சட்னியும் இருக்குது, சாம்பாரும் இருக்குது.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே போதுங்க, எல்லா டேஸ்ட்டையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இல்லையா?
தாராளமாக கொஞ்சம் கொஞ்சம் தான், எல்லா டேஸ்ட்டுமே அனுபவிப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இன்றைக்கி.
அதே மாதிரி இந்த மாதிரி எடுத்து
இட்லியும் உள்ள தெரியுங்களா?
இட்லியா சட்னி நமக்கு இது போதும்.
இட்லி சட்னி பிரமாதனே. மாவு அரைச்ச கைக்கு நீங்கள் 4 பவுனில் தங்கத்தை போடணும்.
போடணும், கண்டிப்பாக போட்டுருவோம்.
ஆமாண்ணே, அது ஊற வச்சவங்களுக்கு எதுவுமே இல்லைண்ணே.
நெக்ஸ்ட்டு நம்ம கர்நாடகா கொடுக்க சொன்னவங்க திருநெல்வேலி, அவங்களுக்கே அல்வா கொடுத்துட்டோம் இன்றைக்கி.
ஸ்பெஷல்.
அதனால் ஸ்பெஷல் நம்ம வெள்ளை பூசணிக்காவில் செஞ்ச அல்வா, காசி அல்வா. காசி ஊருக்கும் காசி அல்வாவுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. காசி அல்வான்றது ஒரு கர்நாடகா ஸ்பெஷல் ஸ்வீட். காணொலியில் பார்ப்பீங்க எப்படி காட்டியிருப்போம்னு. அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க வீட்டில். ஒரு டிஃப்ரெண்ட்டான பூசணிக்காய், அந்த தண்ணியை நம்ம உடலுக்கு ஆரோக்கியம். இந்த மாதிரி ஒரு அல்வாவும் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். மணமகன் அபிஷேக் குமார், மணமகள் மேனகா வைரசுதா, அவங்க ரெண்டு பேருக்கும் எங்களுடைய katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியாற போகிற முதியோர்கள் சார்பாகவும் திருமண நல்வாழ்த்துக்கள். Happy wedding day.
Wedding day,
நம்ம சந்தோஷமாக சாப்பிட்டோம், இதே சந்தோஷத்தை அவங்களும் கொண்டு போய் சேர்க்குறோம். அவங்களும்
congratulations couples.
ஒரு கல்யாண விருந்து சாப்பிட்டோம்.
Parotta, idli, veg pulao, Kasi halwa, sambar, special chutney, chicken gravy.
இன்றைய தினத்தில் ஆண்டவரே அபிஷேககுமார் BE, Menaka virus Sudha BCom இவர்கள் இருவரின் திருமண நாளன்று இந்த சிறப்பான உணவை, அறுசுவை உணவை நமக்கு தந்திருக்கிறார்கள்.
BCom.
இதற்காக இறைவனுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். இறைவன் அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். அவர்கள் நூறாண்டு பல்லாண்டு வாழ்க வளமுடன் வாழ்ந்து இந்த உலகத்திற்கு ஒரு சிறந்த சாட்சிகளாக இருக்க நாம் இறைவனிடம் ஜெபிக்கின்றோம். இவர்கள் பெற்றோரை ஆசீர்வதித்தலும். இதனால் இணைந்த இரு மனங்கள் ஒருங்கிணைந்து இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்நாள் முழுவதும் ஒருவர் ஒருவர் அன்பு செய்து ஒருவர் குறைகளை ஒருவர் மற்றவர் ஏற்றுக்கொண்டு ஒருவருடன் இன்னொருவர் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு மனநாள், மகிழ்ச்சியின் நாள்.
இந்த நாள் எப்பொழுதும் இனிதாக இருக்க வாழ்த்துவோம். இந்த வாழ்க்கையில் இறைவன் அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்தி அவர்களுக்கு வேண்டிய எல்லா நேரத்திலும் அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அன்பையும் கொடுத்து அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய அருள் வரத்தை இறைவன் தர ஜெபிப்போம். அவர்களை மேலும் மேலும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு வேண்டிய குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்கள் இந்த உலகில் சிறந்த சாட்சிகளாக வாழ இறைவனிடம் வேண்டுவோம். இந்த மணநாளில் இணைந்த இவர்களும் 16 பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துவோம். ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள்.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
திருமண வாழ்த்துக்கள். Happy wedding day. God bless you.
திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy wedding day.
நல்லா இருக்காங்க சார். சாப்பிட்டீங்களா? ஆ, நல்லா இருக்காங்க. சாப்பிடுங்க. நன்றிங்க, நன்றிங்கய்யா. ஆ, நன்றிங்கய்யா.
சாப்பாடு நல்லா இருக்கு.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. ஏ, சாப்பாடு எப்படிங்கய்யா இருக்கு? நல்லா இருக்குங்களா?
திருமண வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. சாப்பாடு நல்லா இருக்காம்மா?
கொண்டாந்து கொண்டாந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்களே.
ஆ, எல்லாம் நீங்கள் சாப்பிட வேண்டியதான்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
இனிய நன்னாளில் எங்களுக்கு அருமையான அறுசுவை உணவு கொடுத்த அபிஷேக் குமார், மேனகா, வைரசுதா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
அண்ணே, நீங்களே பார்த்துருப்பீங்க முதியவர்கள் எவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்டாங்கன்னு. வித விதமான ஒரு கல்யாண விருந்தை வச்சிருக்கோனே.
மணமகன் அபிஷேக் குமார், மணமகள் மேனகா வைரசுதா இவங்களோட சேர்ந்து நம்ம மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி பசியாருன முதியோர்களும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. கண்ணுக்கு நம்ம பார்த்துருப்போம். விதவிதமான அவங்க திருமண விழாவில் எப்படி உணவு கொடுத்தாங்களோ அதே மாதிரி வெரைட்டி வெரைட்டியான உணவு நம்ம கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து சகல செல்வங்களும், அதாவது 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழணும்னு katrathukaialavu சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் திருமண வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy wedding day.
இதே மாதிரி புது புது உணவுகளும் புது புது ரெசிபிகளும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். காண தவறாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்
அதுக்கே அவர் தூக்குற
இவனுக்கு இவர் தானே செஞ்சாரு. ஃபேஸ்புக்ல பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு. பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.